வணக்கம் மக்களே, நம்ம சிவகங்கை பூங்கா பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு நம்ம தஞ்சை பெரிய கோயில் எப்படி சிவகங்கை பூங்கா வழியாக போகலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீணை வந்து நம்மளுக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து ரொம்ப அழகாக மரத்தில் செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வீட்டில் அழகு பொருளுக்கு வாங்கி வைக்கணும்னாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த வீணை வந்து நீங்கள் வாங்கலாம். ரொம்பவே வந்து சூப்பராக வந்து பல கால அந்த இதோடு செஞ்சு தராங்க. அடுத்து வாங்க நம்ம பெரிய கோயிலுக்கு எப்படி போகிறோன்னு பார்க்கலாம். இது வந்து சிவகங்கை பூங்காவில் லெஃப்ட் சைடில் உள்ள வழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக க்ரௌடு இருக்காது. இருந்தாலும் வந்து இதில் வந்து உங்களுக்கு சேஃப்டி அதிகம் உண்டு. நம்ம ரோட்டாட்டி சுற்றி வந்தோம்னா நம்ம கிராஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இது. அதனால் வந்து லெஃப்ட் சைடில் போட்டோம்னா இதில் வந்து நம்மளுக்கு பாத்ரூம் எல்லா வசதியுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வந்தோம்னா அடிக்கடி வந்து டிராஃபிக்கில் அழைச்சிட்டு போகக்கூடாது. இருந்தாலும் வழியும் வந்து சேஃப்டியாக உள்ளதான்னு பார்க்கலாம். ஆனால் இந்த வழி வந்து கண்டிப்பாக சேஃப்டியாக இருக்குது. இதில் வந்து நிறைய வந்து இந்த ஆஃபீஸ்லாம் நிறைய வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளால வந்து என்ட்ரி ஆகிட்டோம். நேராக அந்த வந்து வழியில் வந்து இப்படி வந்தால் அந்த முதல் கோபுரம் தெரியுது பாருங்கள். இது வந்து ரெண்டாவது கோபுரம் வழியாக நம்மளுக்கு வருது. ஃபுல்லாக வந்து சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. இப்போ வந்து இந்த ரெண்டாவது கோபுரத்தில் வந்து செக்கிங் வந்து வச்சுருக்காங்க. உள்ளார நுழைஞ்சோன்னே வந்து ஃபுல்லாக வரலாறு இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து தமிழில் தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு படிக்க தெரியல. நானும் வந்து ஏதாவது ஒரு வேர்டு வந்து படிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து அது வந்து என்னன்னு புரிஞ்சிக்க தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா தெரியுமா அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக வரலாறு உங்களாட்டி படிக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போனீங்கன்னா நல்லா ட்ரை பண்ணுங்கள். தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த வரலாறை விட்டு தாண்டிட்டோம். ஒரு 5 நிமிஷமாவது இந்த வரலாறு கிட்ட தான் நின்றுட்டு இருந்தேன், ஏதாவது வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. அடுத்து இந்த பெரிய கோவில் வந்து உங்களுக்கு தெரியும், ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. ரெண்டாவது வந்து இது வந்து unescoல பழமை வரலாறு சின்னமாக இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் துறையாட்டி இந்த கோவில் வந்து பாதுகாக்கப்படுகிறது. என்ன வந்து இதில் வந்து டேமேஜ் ஆனாலும் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சரி செய்வாங்க. ஆனால் வந்து இந்த பெரிய கோவிலில் வேறு கலர் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, பழமை மாறாமல் வரலாற்று சின்னமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பெயிண்ட்டு வந்து அடிக்க மாட்றாங்க. அதே அந்த ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே தான் இன்னமும் இருக்கிறது.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொடிமரத்தை தாண்டிட்டோம், நந்தியும் தாண்டிட்டோம். நந்தி வரலாறு வந்து நிறைய நிறைய வந்து சொல்லுவாங்கங்க. எனக்கு தெரிஞ்சது வந்து நந்தி வந்து ஏந்திரிச்சு நைட்டில் வந்து மார்க்கெட்டில் உள்ளதெல்லாம் சாப்பிடும் அப்படின்னு வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பெருசாக வளர்ந்தும் போது நம்ப முடியல. இன்னொன்று வந்து இங்கே பாருங்கள், எப்படி வந்து பறவைகள்லாம் ரொம்ப அழகாக வந்து கோபுரத்துலேருந்து பறந்து போகுது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கவே. அடுத்து பார்த்திங்கன்னா கோபுரம் அளவுக்கு ஒரு நேர்கோட்டில் சூரியன் கோடு தெரிஞ்சுது. அது எதனால் தெரிஞ்சதுன்னு தெரியல. ஆனால் அது கேமராட்டியெல்லாம் வரல, நான் நேரடியாகவே பார்க்கும்போது இப்படி இருந்துச்சு, நேர்கோட்டில் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நந்தியை தாண்டிட்டோம். நந்தியோட வரலாறு பார்த்திங்கன்னா நந்தி வந்து வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லி வந்து அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு காரணம். இரண்டாவது வந்து நந்தி வந்து கல் தேரை வந்து வளர்ந்துட்டு இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் நம்புகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கல் தேரைங்கிறது வளர்ந்துக்கிட்டே போகும், அது வந்து இருந்ததாகவும் அப்படி சொல்கிறாங்க. உங்களுக்கு எது கரெக்டாக உங்களுக்கு தெரியுமா, என்ன வந்து வரலாறு நந்தி வரலாறுன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நந்தியை தாண்டிட்டோம், தட்சிணாமூர்த்தி சாமியும் தாண்டிட்டோம். அடுத்து பின்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் வந்து ரொம்ப வந்து பழமையான வேப்ப மரம். நான் சின்ன ஒரு 5th படிக்கும்போது போகும்போது இந்த மரம் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி போகும்போது இந்த மரம் இருந்துச்சு. இப்போயும் இந்த மரம் இருக்குது. ரெண்டாவது இந்த மரத்தில் வந்து பல்லி இருக்குது, அது பார்த்தா நல்லது, மரப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் 2 தடவை பார்த்துட்டேன், ஆனால் இந்த தடவை எனக்கு தெரியல. ரெண்டாவது கண்ணு வேறு தெரியல, என்னென்னு தெரியலங்க. உங்களுக்கு வந்து இந்த மரப்பள்ளி வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சுற்றி வரும்போது அந்த ஃபஸ்ட்டு கோபுரத்தில் அந்த பள்ளியை வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.